வணக்கம். உங்களோட வாழ்க்கையில எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் சரிங்க, உங்களுக்குள்ள தன்னம்பிக்கையும் தைரியமும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் ரொம்ப ஈஸியா நம்ம ஹேண்டில் பண்ணிடலாம். சோ நம்மளுடைய வாழ்க்கையில நாம தைரியமானவங்க, நமக்குள்ளேயும் தன்னம்பிக்கையான ஒரு நம்பிக்கை வரணும் அப்படிங்கிற ஒரு கான்பிடென்ட் இருக்கணும் அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா ஒரு சில விஷயங்களை உங்களுக்குள்ள நீங்க வளர்த்துக்கோங்க. கண்டிப்பா இந்த மாதிரி உங்களுக்குள்ள ஒரு சில மாற்றங்களை கொண்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா அது உங்களுடைய வாழ்க்கையில அதுவே ஒரு மிகப்பெரிய மாற்றமா மாறிடும். சோ முதல்ல நீங்க ஒரு தன்னம்பிக்கை மிக்க மனிதர் அப்படிங்கிறதுக்கான முதல் அடையாளம் என்னன்னு கேட்டீங்கன்னா, மத்தவங்க கிட்ட பேசுறப்போ நேருக்கு நேர் கண்ணை பார்த்து பேச பழகுங்க. இந்த மாதிரி நம்ம பேசுறப்போ அடுத்தவங்க உங்ககிட்ட பொய்யா பேசுறாங்களா, இல்ல உண்மையா பேசுறாங்களா, இல்ல படபடப்பா இருக்காங்களான்னு எல்லா விஷயத்தையும் ரொம்ப ஈஸியா நீங்க ஹேண்டில் பண்ணிடலாம். சோ ஈஸியா கண்டுபிடிச்சுக்கலாம். அதே மாதிரி நீங்க மத்தவங்க கிட்ட கண்ணை பார்த்து பேசுறப்போ நீங்க உண்மையானவங்க, நேர்மையானவங்கன்னு அடுத்தவங்க உங்களுடைய செயலை பார்த்தும் உங்களுடைய பேச்சை பார்த்துமே ரொம்ப ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க. சோ இது உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு நீங்க ஒரு தன்னம்பிக்கை மிக்க மனிதர் அப்படிங்கிறதுக்கான முதல் அடையாளம். ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, அடுத்தவங்க கிட்ட பேசுறப்போ கை குலுக்குவாங்க பாத்தீங்களா ஒரு சிலர்லாம். அப்படி ஒரு சிலர்லாம் பாத்தீங்கன்னா அப்படி நுனி கையை புடிச்சிட்டு கை கொடுத்துட்டு விட்டுருவாங்க. அந்த மாதிரி இருக்காதீங்க. என்னைக்குமே ஒருத்தவங்க கிட்ட ஹாய் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா நல்ல கையை புடிச்சு ஒரே ஒரு ஷேக் பண்ணிட்டு அந்த ஒரு கான்பிடென்டான அந்த ஷேக் பண்ணிட்டு நீங்க விட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க ஒரு எப்படி சொல்றது, எல்லா விஷயத்திலயுமே நீங்க ஒரு பற்றுதலான மனிதர் அப்படிங்கறத மத்தவங்களுக்கு நீங்க தெரிவிப்பீங்க. சோ ஒரு சிலர்லாம் கை கொடுத்தோம் அப்படின்னாவே ஒரு சொங்கி மாதிரி கையை கொடுப்பாங்க. சோ அதுக்காக மத்தவங்க கையை புடிச்சு கசக்கி புடிஞ்சிடாதீங்க. சோ ஒரே ஒரு ஷேக், நல்ல கையை உள்ளங்கையை வச்சு நல்லா அழுத்தி ஒரு ஷேக் பண்ணீங்க அப்படின்னாவே அது நீங்க ரொம்ப கான்பிடென்ட் ஆனவங்க, இல்ல நீங்க எல்லா விஷயத்திலையும் ஒரு பற்றுதல் மிக்க ஒரு மனிதர் அப்படிங்கறத மத்தவங்களுக்கு ப்ரூஃப் பண்ணும், உங்களுக்கும் ஒரு தன்னம்பிக்கை கிடைக்குங்க. அதே மாதிரி மூணாவது ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தெளிவான பேச்சு. ஒருத்தர்கிட்ட ஒரு சிலர்கிட்ட தான் நீங்க போய் பேசுனீங்கன்னா தாரமங்கலத்துக்கு வழி கேட்டா சூரமங்கலத்துக்கு வழி சொல்லுவாங்க. சோ மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போட்டு பேசுவாங்க. சோ இந்த மாதிரி சம்பந்தம் இல்லாத டாபிக்ஸ நாம ஒரு இடத்துல பேசிக்கிட்டு இருப்போம் வேற ஒரு விஷயத்த பத்தி, அவங்க அந்த இடத்துல வந்து சம்பந்தமே இல்லாத வேற விஷயத்த பத்தி பேசுவாங்க. சோ இந்த மாதிரி சம்பந்தம் இல்லாத தெளிவில்லாத பேச்ச பேசாதீங்க. எந்த ஒரு விஷயத்த நீங்க சொல்ல வந்தாலும் ஒரே டைம்ல தெளிவா நீங்க பேச வேண்டியதை பேசி முடிச்சுட்டு போயிடுங்க. இதுவும் நீங்க தன்னம்பிக்கை மிக்க மனிதர் அப்படிங்கறத உணர்த்தக்கூடிய ஒரு செயல்தான். அடுத்ததா நேர்த்தியான உடை. நாம நம்மளோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இருக்கு பாத்தீங்களா, நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லுவாங்க, நம்ம வீட்டுல இருக்க பெரியவங்க ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்லுவாங்க. இந்த காலத்துல எல்லாம் நாம போட்டிருக்க துணிமணியை வச்சுதான் நாம எப்படிப்பட்டவங்க அப்படிங்கறத நம்மளை பத்தி ஜட்ஜ் பண்றாங்க. சோ அதனால எந்த இடத்துக்கு எப்படி போகணும் அப்படிங்கறத தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. சோ ஒரு இடத்துக்கு வந்து புடவை கட்டிட்டு போகணும் அப்படின்னா அந்த இடத்துல புடவையே கட்டிட்டு போங்க. சோ ஒரு இடத்துக்கு சுடிதார் போட்டு போனா போதும் அப்படின்னா அந்த இடத்துல எப்படி நீட்டா உங்களுடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இருக்கணுமோ அதை கரெக்டா மெயின்டைன் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கான மரியாதை தன்னால தேடி வரும். இதுவே உங்களுக்கான ஒரு மிகப்பெரிய கான்பிடண்டா இருக்கும். அடுத்தது மத்தவங்க மேல ஒரு அக்கறையான பேச்சு. ஒரு சிலர்லாம் இருப்பாங்க, யாருக்கு என்ன நடந்தாலும் நமக்கு என்ன போகுதுன்னு கண்டுக்கவே மாட்டாங்க எந்த ஒரு விஷயத்தையுமே. அந்த மாதிரி இருக்காதீங்க. சோ ஒருத்தவங்களுக்கு ஒரு பிரச்சனை ஒரு கஷ்டம் அப்படின்னா உங்களால முடிஞ்ச உதவிய முதல்ல ஓடி போய் செஞ்சீங்க அப்படின்னாவே கண்டிப்பா அவங்களுக்கு உங்க மேல ஒரு நம்பிக்கை வரும். மத்தவங்க உங்க மேல வைக்கக்கூடிய நம்பிக்கை தான் உங்களுக்கு உங்க மேல ஒரு தன்னம்பிக்கை ஏற்படுத்தும். சோ இந்த மாதிரி விஷயங்களையும் நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தது நிமிர்ந்த நடை. ஒரு சிலர்லாம் பாத்தீங்கன்னா எங்கேயோ பாத்துக்கிட்டு நடப்பாங்க, அவங்களுக்குள்ள பயங்கரமான டேலண்ட் இருக்கும். ஒரு இடத்துக்கு போறாங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள பல திறமைகள் இருக்கும். இவங்களுக்குள்ள இவ்வளவு டேலண்ட் இருக்குதா அப்படின்னு அதை வெளிக்காட்டிக்கவே மாட்டாங்க. கடைசி வரைக்கும் அது யூஸே இல்லை. எந்த ஒரு திறமையா இருந்தாலும் அது வெளிக்காட்டினா தான் உங்களுக்குள்ள திறமை இருக்குன்னு அடுத்தவங்களுக்கு தெரியும். அந்த திறமையால ஏதாவது ஒரு விஷயத்த நாம சாதிக்க முடியும். ஒண்ணுமே இல்லாம நம்ம அதை வெளிப்படுத்திக்கவே படுத்திக்காத, நடக்கும் போதும் சொங்கியா நடக்கிறது, வெளியில போகும்போதும் ரொம்ப ஒரு மாதிரி கான்பிடென்ட் இல்லாத மாதிரி கவிழ்ந்துகிட்டு போறது, இந்த மாதிரி எல்லாம் இருக்காதீங்க. பாரதி சொன்ன மாதிரி நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பார்வையும் கண்டிப்பா எல்லாருக்கும் வேணும். அது பெண்களுக்கு கண்டிப்பா நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத ஒரு செயலும் பெண்கள் கிட்ட கண்டிப்பா இருக்கணும். சோ அதே மாதிரி இது எல்லாமே உங்களுக்குன்னு ஒரு கான்பிடென்ட் கொண்டு வரக்கூடிய ஒரு விஷயம். சோ அதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா அடுத்தவங்க கிட்ட ரொம்ப பண்பா பழகக்கூடிய, பாசமா அடுத்தவங்க கிட்ட பேசக்கூடிய ஒரு செயல். சோ இது என்னன்னா மத்தவங்க கிட்ட பேசும்போது எப்ப பார்த்தாலும் சில்லு சில்லுன்னு எரிஞ்சு பேசுறது. கண்டிப்பா இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு உங்க மேலேயே கான்பிடென்ட் இருக்காது. சோ அடுத்தவங்க கிட்ட பேசுறப்போ என்னைக்குமே பாசமா பண்பா பேசுங்க. நீங்க வந்து ரொம்ப கேரிங் எடுத்து பேசலனா கூட முகம் சுளிக்காம மத்தவங்க கிட்ட பேசக்கூடிய அந்த பழக்கத்தை நீங்க கத்துக்கிட்டீங்கன்னாவே இதுவே உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கான ஒரு கான்பிடென்ட்ட உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். கடைசியா பாத்தீங்கன்னா கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். கத்துக் கொடுக்கறதுனா உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்த அடுத்தவங்களுக்கு நீங்க சொல்லி கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். சோ அந்த இடத்துல உங்களை நீங்களே ஒரு டீச்சரா, ஒரு குருவா, ஒரு ஆசிரியரா நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. சோ நமக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சிருக்குல்ல, நம்ம வந்து 4 பேத்துக்கு கத்து கொடுக்கறோம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை உங்களுக்கு வரும். சோ இதனால என்ன ஆகும்னா உங்களுக்கு இந்த தன்னம்பிக்கை வர வர நிறைய விஷயங்களை நீங்க கத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்க மனசுக்குள்ள வரும். சோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்க கண்டிப்பா ஃபாலோ பண்ணி பாருங்க. இது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில நாம நம்மள தன்னம்பிக்கையா உணரக்கூடிய ஒரு செயல். இந்த மாதிரி நீங்க இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா உங்களுக்குள்ள நீங்களே ஒரு பாசிட்டிவா ஒரு கான்பிடென்ட்டா எந்த பிரச்சனை வந்தாலும் அதை ஈஸியா ஹேண்டில் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு வந்து கண்டிப்பா வந்துருங்க. சோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.